Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆடி அமாவாசையை பற்றியும் ஆடி அமாவாசையில் பரிகாரம் செய்வதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 24. அதே போல் தமிழ் மாதம் ஆடியுடைய 8. இன்னைக்கு கிழமை வியாழக்கிழமை. இன்னைக்கு நிறைஞ்ச ஆடி அமாவாசையானது வந்திருக்கு. ஆடியில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆடி அமாவாசையை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது சிறப்பை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். மாதத்தில் ஒரு முறை நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்வது தான் அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நாம் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை கண்டிப்பாக வந்து வைத்திருக்கணும். ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த அமாவாசை வரும். அதில் குறிப்பாக சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக அளவில் பலன்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அமாவாசையில் மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசையாக தான் ஆடி அமாவாசை திகழ்கிறது. இன்றைய நாளில் நாம் முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் சில செயல்களை செய்தோம் என்றால் நம்மளிடம் இருக்கக்கூடிய வறுமை முற்றிலும் நீங்கி சுபிட்சமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த செயல்கள் என்ன என்று தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் சுபிட்சத்துக்காக இன்றைய நாளை வந்து வழிபாடு நாளாக பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை என்றதுமே முன்னோர்களுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்வது, காகத்திற்கு சாப்பாடு வைப்பது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது, இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். பெற்றோர்கள் இல்லாதவர்கள் பெற்றோர்களை நினைத்து விரதம் இருந்து இன்றைய நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வாங்க. இது செய்வதன் மூலம் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று கூறப்படுது. இதோடு இன்னும் சில காரியங்களை நாம் சேர்த்து செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வறுமை என்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் போய்விடும். அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசை என்பது ஜூலை மாதம் 24ஆம் தேதி இன்றைய வியாழக்கிழமை முழுசாக இருக்குது. ஆடி அமாவாசை தினமான இன்று நம்மளால் என்ற பழங்கள், கீரைகள், வெல்லம், அரிசி போன்றவையெல்லாம் வாங்கி பசுமாட்டிற்கு நம்மளுடைய கைகளால் இன்று தானம் தர வேண்டும்.
பிறகு பசுமாட்டின் பின்புறத்தை தொட்டு வணங்க வேண்டும். அடுத்ததாக நம்மளால் இயலக்கூடிய பட்சத்தில் 2 பிராமணர்களுக்கு வஸ்திரத்தை வாங்கி தானம் செய்ய வேண்டும். அதாவது ஆடையை தானம் செய்ய வேண்டும். வேஷ்டி, துண்டு போன்று உங்களால் இயன்றதை வாங்கி தருவதன் மூலம் வறுமைங்கிறது உங்களுக்கு நீங்கும். அப்புறம் இன்றைய தினத்தில் சரியாக மாலை 6 மணிலேருந்து 8 மணி வரை வீட்டு பூஜையில் குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் குறைஞ்சது 2 மணி நேரம் எரிய வேண்டும். அதோடு வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபம் குறைஞ்சது 1 மணி நேரம் இருந்தால் போதும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு பணவசியம் என்பது உண்டாகும். மேலும் இந்த தினத்தில் நம்மளால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு அன்னதானம் வழங்குவது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி வறுமையின் பிடியிலிருந்து வெளியே வரை செய்வதோடு பணவசியத்தை ஏற்படுத்தும். அதனால் இன்று இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். ஆடி அமாவாசை தினமான இன்று இந்த செயல்களில் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்குவதோடு சுபிட்சமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஸோ கண்டிப்பாக இன்றைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாளில் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் சில பரிகாரங்கள் செய்வது ரொம்ப சிறப்பு என்பது சொல்லப்படுது. ஸோ இன்று நம்ம இரவு கடன் தீர்க்கக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்யறதுனால நம்மளோட லைஃப்பில் என்ன கடன்லாம் தீரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த கடன் தீரக்கூடிய பரிகாரம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்யுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்று மகா ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமாவாசை. வியாழக்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. சூரிய பகவானதா பித்ருக்காரகன் என்று சொல்வோம். சூரிய பகவானுக்கு உரிய கடக ராசியில் இருக்கும்போது இந்த அமாவாசை திதி வந்திருப்பது அதிக சக்தி வாய்ந்தது. ஆகவே இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய விரைவிலே நிறைவேறும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இன்று காலை அனைவருமே நீங்கள் முன்னோர்களுடைய வழிபாடு, குலதெய்வத்துடைய வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் இன்றைய அமாவாசை திதியில் நிறைவு செய்திருந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்க. விடியும் பொழுது உங்கள் கஷ்டங்கள் காணாமல் போக இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படி என்னடா பரிகாரம் சொல்லுடா நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க. அமாவாசையில் இன்று நிலைவாசல் பரிகாரம் தாங்க செய்ய போகிறீங்க. எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று இரவு உங்கள் வீட்டில் அனைவரும் தூங்க செல்றதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
கொஞ்சமாக வெள்ளை எடுத்துக்கொள்ளுங்க. அதோடு கொஞ்சம் பொட்டுக்கடலை இருந்தால் எடுத்து சேர்த்து கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருட்களையும் கையில் வைத்து கொண்டு மறைந்த முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் ஒரு முறை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. என்னுடைய குடும்ப கஷ்டம் துன்பம் இன்றோடு என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. வைத்ததுக்கு பின்னாடி வெல்லத்தையும் பொட்டுக்கடலையும் நல்லா தூள் செய்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருட்களையும் லேசாக ஒரு இடிக்கல்ல போட்டு இடித்து கொண்டாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டாலும் சரி, நல்லா தூள் செய்துக்குங்க. இந்த இரண்டு பொருட்களையும் அதுக்கப்புறம் நிலைவாசல் படிக்கு வெளியில் ஓரமாக தூவி விடுங்க. உங்கள் வீட்டில் வெளியில் மண்பாங்கான இடம் இருக்கிறது என்றால் அந்த இடத்துல மரம் செடி கொடிகள் இருக்கிறது என்றால் அந்த இடத்துல கூட இரவு இந்த இனிப்பு பொருளை தூவி விடுங்க. இது மிகவும் நல்லது. உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்திலேயே இடம் இருக்கிறது என்றாலும் இந்த பொருளை நிலைவாசலுக்கு வெளியில் கொஞ்சமாக தூவி விடுங்க. இரவு உணவு தேடி வரக்கூடிய எறும்புகள், சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இதை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தை வாழ்த்தி விட்டு செல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்த இனிப்பு பொருட்களை கொண்டு போய் அந்த வாயிலா ஜீவன்கள் தங்களுடைய இருப்பிடத்தில் சேகரித்து வைத்து கொள்ளும். ஸோ இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் குறைப்பதற்கு உதவி செய்யும். கர்ம வினைகள் குறைந்தால் ஆட்டோமேட்டிக்காக கட்டாயம் உங்களுடைய கஷ்டங்கிறது குறையும். கஷ்டங்கள் குறையும் போது கடன் சுமையும் தானாக குறைய துவங்கும். மிக மிக எளிமையான பரிகாரம்தான். இன்றைய அமாவாசையில் இரவு தூவி விட்ட இந்த வெள்ளைக்கட்டியும் பொட்டுக்கடலையும் மறுநாள் காணாமல் போயிருந்தால் உங்களுடைய கடன் சுமை விரைவில் காணாமல் போகும் என்பது அர்த்தம். உங்களுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு இன்னும் நேரம் காலம் வரவில்லை எனக்கூடிய பட்சத்தில் நிலைவாசலில் நீங்கள் தூவி விட்ட அந்த பொருட்கள் அப்படியே இருக்கும். அதற்காக கவலைப்பட வேண்டாம். மறுநாள் காலை எழுந்து வாசலை கூட்டும்போது அந்த பொருட்களெல்லாம் கூட்டி எடுத்து அப்புறப்படுத்தி விடுங்க. ஆனால் நம்பிக்கையை கைவிடாதீங்க. தினமும் கோவிலுக்கு சென்று கோவில் மரத்தடியை சுற்றி இந்த வெல்லம், பொட்டுக்கடலை, அரிசி மாவு இது போல் பொருட்களை தூவி விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்களுடைய நிலைவாசலில் தூவி விட்ட பொருளை சாப்பிடக்கூடிய எறும்புகள் தானாக வீட்டுக்கு வரும். இந்த அமாவாசையில் இரவு இந்த பரிகாரத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும், கர்ம வினைகள் குறையும், கடவுள் ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பார். அந்த ஒரு இதோடு நான் இப்போ இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோட இன்று இரவு பரிகாரம் செய்யுங்க. ஒருவேளை இது எனக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு நான் சொன்னல சில செயல்கள் இன்று செய்தால் நல்லதுன்னு, அந்த சில செயல்களையாவது செய்யுங்க. ஆனால் எதுவுமே செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது வந்து செய்தாகணும். அதுதான் இன்றைய அமாவாசையுடைய சிறப்பு. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் அமாவாசை சிறப்பாக இந்த தாள்களெல்லாம் ஷேர் பண்ணது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்றைய அமாவாசையில் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செய்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.